மகா பெரியவா சரணம். தோற்கும் பொழுதும் ஜெயிக்கும் பொழுதும் விதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி உபயோகப்படுத்துவோம். எல்லாம் நம்ம தலையில எழுதிருக்குங்க, என்ன பண்றது அப்படின்னு. அது கிடையாது. இப்போ விதின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த விதின்னே வச்சுக்கிட்டாலும் ஒருத்தர்கிட்ட பணம் வந்து சேரணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட என்ன குணம் இருக்குமா, விடாமுயற்சி இருக்குமா? அப்ப அந்த விடாமுயற்சி இருந்து விட்டாலே அவரிடம் அந்த பணம் வந்து சேரக்கூடிய அறிகுறி இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்ப அந்த விதி வந்து என்ன பண்ணுது, நம்ம சொல்ற விதின்னே வச்சுக்கோங்க, அந்த விதி என்ன பண்ணிருச்சு, இப்ப பணம் சேர்க்கறதுக்கு அவர்கிட்ட அந்த விடாமுயற்சி கொண்டு வந்து சொல்லிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பணம் இழக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நமக்கு ஏற்படுகிறது அப்படின்னா நம்மையும் அறியாமல் நம்மளே யோசிப்போம், எப்படி இவ்வளவு சோம்பேறித்தனம் ஆயிட்டேன், நல்லா தானே இருந்தேன், எப்படி சோம்பேறித்தனம் ஆயிட்டோம்னு நம்மளையே அறியாம நமக்கு அப்படி ஒரு கேள்வியா பிறக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட அந்த குணமே கிடையாது. ஆனா இப்ப சோம்பேறியா இருப்போம். அப்ப அந்த சோம்பேறித்தனத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. சரியாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே அந்த விடாமுயற்சியை மட்டும் நம்மக்கிட்ட வச்சிருந்தோம் அப்படின்னா அதையும் தாண்டி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு பலன் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குல்லங்க, அதுக்கு கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும். ஆக வெற்றி பெற வேண்டும் என்றால் விடாமுயற்சியை நாம் கை கொண்டால் அந்த விதியையும் வென்று விடலாம். மகா பெரியவா சரணம்.